சக்தி, என் அன்பின் கண்மணியே, நீ எப்பொழுதுமே உன்னிடம் உண்மையை மட்டும் கூற வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ நினைப்பவர்கள் அனைவரும் நல்லவர்களாக இருந்தால்தானே உன்னிடம் அவர்கள் உண்மையை கூறுவார்கள். அனைவரிடமுமே உண்மையை எதிர்பார்ப்பது உன்னுடைய தவறு பிள்ளையே. நம்பிக்கை துரோகம் யார் செய்கிறார்களோ அவர்களிடம் நம்பிக்கையை தொடர்ந்து நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பது கூட தெரியாமல் இன்னும் என் பிள்ளை குழந்தையாகவே இருக்கிறாய். நீ குழந்தையாக இருப்பதால் தான் பலரும் உன்னை ஏமாற்றி அவர்கள் வாழ்க்கையை சந்தோஷத்தில் கழித்து கொண்டிருக்கிறார்கள். உன் சந்தோஷத்தை பறித்து அவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்க்கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் இடம் கொடுப்பது யார்? என் பிள்ளை நீ. எல்லாரையும் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டு அனைவருக்குமே நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றாய். யார் சரியானவர்கள், யார் உன்னை ஏமாற்றுகிறவர்கள் என்று நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். புரியாமல் வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் போராடி கொண்டிருக்கின்றாய். நான் தான் சொல்லியிருக்கிறேன் உன்னிடம், பல நேரங்களில் வாழ்க்கையில் நீ போராட வேண்டும் என்று. அதற்காக நம்பிக்கை துரோகிகளிடம் தொடர்ந்து போராடு என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. நம்பிக்கை துரோகிகள் என்று தெரிந்தும் அவர்களிடம் நீ அன்பை எதிர்பார்ப்பது நிச்சயமாக தவறு தங்கமே. நம்பிக்கை துரோகிகளிடம் துரோகத்தை மட்டும்தான் நீ எதிர்பார்க்க முடியும். அன்பை ஒரு நாளும் உன்னால் எதிர்பார்க்க முடியாது. அவர்களாலும் உனக்கு ஒரு நாளும் உண்மையான அன்பை கொடுக்க முடியாது. அதனால் இனிமேலாவது நீதான் புரிந்து கொள்ள வேண்டும், எது உண்மையான அன்பு, எது துரோகம் என்று புரிந்து கொண்டு அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ என்ன செய்ய வேண்டும்? அகற்றிவிட வேண்டும். ஒரு செடி வளரும் பொழுது களை பக்கத்தில் வரத்தான் செய்யும். அந்த களை தேவையில்லை என்று அதை பிடுங்கி எறிவதில்லையா? அது மாதிரிதான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன் பக்கத்தில் இருக்கும் துரோகிகளை தூக்கி எறிய வேண்டும். நீ நீ ஒரு நல்ல செடி, நீ வளர வேண்டும் என்றால் உன் பக்கத்தில் உள்ள களையை நீ பிடுங்கி எறிந்துதான் ஆக வேண்டும். இப்படி எறிந்தால் மட்டும்தான் உன்னால் வளர முடியும். உன் வாழ்க்கை வளர வேண்டும் என்று நினைத்தால் இனிமேலாவது யார் பொய் சொல்கிறார்களோ அவர்களை முழுமையாக நம்புவதை நிறுத்திவிடு. யார் நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று ஒதுக்கிவிடு. ஒதுக்கிவிட்டால்தான் சில நேரங்களில் நீ உயர முடியும் என்றால் அந்த உயரத்தை அடைவதற்கு நிச்சயமாக நீ சிலரை ஒதுக்கி வைத்தால் தவறு இல்லை தங்கமே. உன் வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் நீ ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்டம் சரியானதா என்று சற்று தீர்மானிக்க வேண்டும். போராட்டம் என்பது தேவை என்று நான் சொன்னதற்காக தவறான விஷயங்களுக்கெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றாய். சுலபமான விஷயங்களுக்கு எல்லாம் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பொழுதும் உன்னால் யோசிக்க முடியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது சுலபமான விஷயங்களுக்கு பல மணிக்கணக்கான நேரத்தை வீணடித்து யோசித்து யோசித்து உன் நேரத்தையும் வீணடிக்காதே. இனிமேல் எது உனக்கு தேவை, எது உனக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு உன் நேரத்தையும் நீ நன்றாக பயன்படுத்த வேண்டும். உனக்கு கிடைத்த உறவு நல்ல உறவா என்று தீர்மானித்து அந்த உறவை உன்னிடம் வைத்துக் கொள்வதா தூக்கி எறிந்து கொள்வதா என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும்.